Hi friends, welcome to my Prabi's World channel. இந்த வீடியோ நம்ம எதை பற்றி பார்த்துட்ருக்கோம் அப்படின்னா, புதுசாக நம்ம வந்து வாங்கின ஒரு திங்ஸை பற்றி தான் பார்க்க போகிறோம். நான் வந்து அஞ்சரைப்பெட்டி வந்து ஆன்லைனில் ஆர்டர் போட்டிருந்தேன். அது ஆர்டர் வந்துடுச்சு. அதை ஓப்பன் பண்ணுற வீடியோ தான் இப்போ பார்த்துட்ருக்கீங்க. அதை ஓப்பன் பண்ணுறதுக்குள்ளே நான் படாத பாடுபட்டுட்டேன். எப்படியோ ஒரு வழியாக அதை எப்படியோ பிச்சு பிடுங்கி அதை எப்படியோ ஓப்பன் பண்ணணும்னு சொல்லிட்டு அதை எப்படியோ இன்னும் பிச்சு முடியலை, பிச்சுட்டே தான் இருக்கேன், இன்னும் பிச்சு முடியலை. அதுக்கப்புறமா எப்படியோ ஒரு வழியாக பிரிச்சுட்டேன். ரெண்டு பாக்ஸ் ஆர்டர் போட்டிருந்தேன். அதில் ஒன்றை தான் நான் இப்போ உங்களுக்கு பிரித்து காமிக்க போகிறேன். எப்படி இருக்கும்னு நினச்சிட்டே தான் நான் ஓப்பன் பண்ணேன். ஆனால் பார்த்தா சூப்பராக தான் இருந்துச்சு. நீங்களும் உங்கள் வீட்டுக்கு தேவைன்னா இதை வாங்கி யூஸ் பண்ணுங்கள். இப்போ நான் அதை வந்து ஓப்பன் பண்ணி உங்களுக்கு காமிக்கிறேன். ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக தான் இருக்குது. அதில் வந்து ஏழு பாக்ஸ் மாதிரி கொடுத்துருக்காங்க. அதில் நம்ம வந்து கடுகு, சீரகம், வெந்தயம், ஓமம், நல்ல மிளகு இந்த மாதிரி சின்ன சின்ன ஐட்டம்ஸ் வந்து நம்ம வந்து போட்டு யூஸ் பண்ணிக்கலாம். அதுக்கப்புறமா எல்லாத்தையும் ஒவ்வொன்றா எடுத்து கீழே வச்சு காமிச்சிட்ருக்கேன். எல்லாமே நல்லா தான் இருக்குது. நீங்களும் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா ஆன்லைனில் பர்ச்சேஸ் பண்ணி வாங்கிக்கோங்க. இதே மாதிரி மோர் வீடியோஸ் பார்க்கணுன்னா என்னோடய சேனலை subscribed பண்ணி ஆல் நோட்டிஃபிகேஷன் எனேபிள் பண்ணி வச்சுக்கோங்க.